பாக்கியா டென்ஷனாகவே வராங்க காரில். அப்போது ஈஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு, நீ எதுக்காக எவ்வளோ டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, எழில் வந்துட்டு கதை சொல்ல போகும்போது அங்கே அவர் இல்லையா, அதனால் அவர் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இதனால் என்ன, இப்போ ஊருக்கு போயிருக்காரா, வந்தால் கதை சொல்ல போகிறான், அவன் நல்லா படம் எடுப்பான், அவன் நல்லா தான் இருப்பான், சரியா, சும்மா நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. அத்தை, நடந்த எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இப்போ வீட்டுக்கு போனோடனே போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணணும், நீங்கள் எப்படி அதை தாங்க போகிறீங்க? ஏற்கனவே அவர் உங்கள் மேலே போட்ட பழியே உங்களால் தாங்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இப்போ மறுபடியும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டே வராங்க. வீட்டுக்கு வந்தவுடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. பாக்கியா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அப்போ போலீஸ் வருது. வந்தவுடனே இங்கே யார் ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் தான் ஈஸ்வரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, யார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. வேறு யாரும் இல்லை, ராதிகாவோட அம்மா கமலா தான் கொடுத்துருக்காங்க. உங்கள் மருமகளை நீங்கள் கொடுமைப்படுத்துறதுக்காக கூடவே போயிருக்கீங்க. போனது மட்டும் இல்லாமல் கீழே பிடிச்சி தள்ளி கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கீங்க. அப்போ கரு கலைஞ்சிருக்கு, அதனால் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. வேணாம் பாட்டியை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க. ராமமூர்த்தியும் கத்துறாரு, கண்டிப்பாக ஈஸ்வரி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் விட முடியாது, நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே கத்துறாங்க பாக்கியா. எல்லாருமே அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாட்டி எல்லாருமே கத்துறாங்க பயங்கரமாக, பாட்டி பாட்டின்னு கத்திக்கிட்டே வராங்க. ராமமூர்த்தி அந்த வண்டி பின்னாடியே ஓடி வராரு. அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பயங்கரமாக அழறாங்க பாக்கியா. அப்போ கோபி பார்க்குறாரு, என்ன போலீஸ் வந்து இங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அதை கோபியை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவப்படுறாரு ராமமூர்த்தி. அடி அடின்னு கோபியை போட்டு அடிக்கிறாரு. டேய், எல்லாத்துக்குமே காரணமே நீதான்டா, உங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க, கொலை முயற்சின்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கோபி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஈஸ்வரி அழுதுகிட்டே போகிறாங்க.